அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பீன்ஸ் மசாலா தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம வந்து பீன்ஸ் பொரியல் இல்லை பருப்பு உசிலி அந்த மாதிரி பண்ணியிருப்போம். சும்மா சாதாரண பொரியல், தேங்காய் பூ போட்டு பொரியல் அப்படிலாம் பண்ணியிருப்போம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான மசாலா, அதாவது தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி சைட் டிஷ், சப்பாத்தி பத்தி அதுக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம். இது வந்து இந்த புஷ் பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பீன்ஸ் வந்து எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் அரை சைஸுக்கு நறுக்கி எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாளிக்க கருவேப்பிலை, ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வந்து நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் ஒரு கப்பு நிறைய பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம வந்து ஒரு மசாலா மட்டும் அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், இந்த தக்காளி எல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நான் மிக்சி ஜாரில் தக்காளி சேர்த்துருக்கேன். அந்த ஒரு தக்காளி ஃபுல்லாக சேர்த்துக்குவோம். இதில் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் இந்த ஸ்பூனில் 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதேமாதிரி மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம், கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த அளவு. இப்போ இது கூட கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு மட்டும் சேர்த்துக்குவோம். அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு அதில் சேர்த்துக்கிட்டுலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மசாலா தான். இப்போ வந்து வாணல் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, சோம்பு, ஜீரகம் இதை மட்டும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 பூண்டு பல் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட ஜீரகம்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த 2 பூண்டு பல் சேர்த்தாச்சு. இது வந்து பூண்டு இஷ்டமானா சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, சாதத்துக்கெலாம் தொட்டுக்க சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வெங்காயம் மட்டும் நல்லா நிறைய சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று நறுக்கி சேர்த்துருக்கேன். கூட அந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதக்கின பின்னாடி நம்ம பீன்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து 2 கைப்பிடி பீன்ஸு சேர்த்துருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம பீன்ஸை சேர்த்து நல்லா காய் நல்லா சுருள வதங்கணும். எண்ணெயிலே வதங்கிச்சுன்னா முக்கால்வாசி வெந்துடும் உங்களுக்கு. கொஞ்சம் வெங்காயம் நல்லா நிறைய இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் சரிக்கு சரி வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், காய் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. அது ஃப்ரெஷ்ஷாக இருக்க காய்னால் உங்களுக்கு சீக்கிரமே வெந்து வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி, மிளகாய் இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். சோம்பு, மஞ்சள்தூள், உப்பு எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. நம்ம இதில் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. மிக்சி கழுவின தண்ணி சேர்த்து அதிலே வெந்து வந்தால் போதும். சூப்பரான பீன்ஸ் மசாலா சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போதே ரொம்ப நல்லா கலர் எம்மியாக இருக்குது. இப்போ இதில் நம்ம மிக்சி கழுவின தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்து சுருண்டு வரவும் நம்ம இறக்கிக்கலாம். இந்த தண்ணியிலே அது நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், சப்பாத்திக்கெல்லாம் வேணால் நீங்கள் இப்படியே இறக்கிக்கலாம். கொஞ்சம் கொதி வந்தோடனே தயிர் சாதத்துக்கு இன்னும் கொஞ்சம் மசாலாவோடு சேர்ந்துருந்தால் நல்லாயிருக்கும். பெரட்டி வரணும். சூப்பரான நம்மளோட பீன்ஸ் மசாலா அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்குவோம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்ந்து சுருண்டு வரட்டும். நம்ம அப்புறம் இறக்கிக்கலாம். அந்த ஊற்றின தண்ணியிலே, மிக்சி கழுவின தண்ணியிலே நம்ம வேக வச்சிடலாம். அதில் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி காரசாரமாக தயிர் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு, வாழைக்காயெல்லாம் வறுத்துருப்போம். இந்த மாதிரி காயிலே நம்ம செஞ்சு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். தயிர் சாதத்துக்கு காய் நல்லா வெந்து வரட்டும், தண்ணியில் சுருண்டு வந்துடட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பீன்ஸ் வந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இப்போ நம்ம நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். உங்களுக்கு அப்படி இந்த மாதிரி கிரேவி மாதிரி இப்படியே இருக்கணும்னா இப்படியே இறக்கிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரணும்னா சுருண்டு வர வரைக்கும் விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பீன்ஸு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட பீன்ஸ் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் என்ன அருமையாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து பவுலில் மாற்றிக்கலாம். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீன்ஸில் இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி பாருங்கள். என்ன பொரியல், பருப்பு உசிலி இதெல்லாம் பண்ணியிருப்போம் இல்லையா, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தயிர் சாதம் கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்குனீங்கன்னா சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம். நம்மளோட சூப்பரான பீன்ஸ் மசாலா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பீன்ஸும் நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். உங்களுக்கு 2 துண்டாயிடுச்சு. சூப்பரான நம்மளோட பீன்ஸ் மசாலா ரெடி. இது போல் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.